எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாரு, மத்தியில எந்த அரசாங்கம் இருந்தாலும் மாநிலத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தான் நடத்துது, புயல் நிவாரண நிதி உள்ளிட்ட எந்த நிவாரண நிதியையும் நிதியை கொடுக்கல அப்படின்னு சொன்னது திரு எடப்பாடி பழனிசாமி தான்.
அப்கோர்ஸ் அப்கோர்ஸ் நாங்க மறுக்கலையே மறுக்கலையே நாங்க ஒருபோதும் மறுக்கலையே.
நினைவூட்டுறேன் உங்களுக்கு. ஆ
நாங்க நீட்டு பாருங்க, அவங்களை எதிர்த்து தான் கொண்டு வந்தோம். ஆல்பாஸ் என்ன பண்ணோம், நாங்க இந்த கவர்னருங்க கொடுக்க மாட்டான்னு எதிர்த்து தான் கொண்டு வந்தோம். நாங்க A I T E C All India Technical Education என்னைக்கு ஹைகோர்ட்ல அந்த கேஸ் இருந்துட்டு இருக்கு. ஆல்பாஸ் போட்டது ஏழு புள்ளி ஐந்து தரவே மாட்டேன் நாங்க நாங்க எதிர்த்து தான் கொண்டு வந்தோம். காவிரி ஆணையம் அமைச்சிட்டாங்களா அவ்வளவு ஈஸியா? அவங்க நாங்க தான் அங்க போராடி சட்ட போராட்டம் நடத்தி அமைச்சோம். முல்லை பெரியார் அவ்வளவு ஈஸியா கொடுத்துட்டாங்களா அவங்க உங்களுக்கு? சட்ட போராட்டம் நடத்தி தான் கொண்டு வந்தோம். இதே காங்கிரஸ் அரசாங்கம் நாங்க கேட்கும் போது மன்மோகன் கவர்மெண்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க ஆயிரம் கோடி கேட்டா தொள்ளாயிரம் கோடி கேட்டா அவங்க நூறு கோடி ஐம்பது கோடி பிச்சை போடுவது போல் தான் போட்டாங்க மத்திய அரசு. இப்போ அதுல மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் பாஜக அரசாங்கம் இப்போ எங்களுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒன்னு இருக்கும்போது கூட அதுதான் சொல்ல வந்தேன். இப்ப நான் நீங்க கேள்விகள் கேளுங்க, நாங்க சொல்லி முடிச்சிடுறேன், குறுக்கீடு வேண்டாம் அப்படின்றது தான்.
சரி, தாராளமா சொல்லுங்க.
பாருங்க, ஜிஎஸ்டி அமௌண்ட் தரவே இல்லை, பன்னெண்டாயிரம் கோடி. உள்ளாட்சி தேர்தல் நடத்தினாதான் நாங்க நாங்க நடத்தணும். உடனே என்ன பண்ணீங்க, ஓடி போய் கேஸ் போட்டீங்க. இந்த மாதிரி குயுக்தி புக்தி கொண்டு எங்களை அழிக்க வேண்டும்ன்றதை இன்னைக்கு இல்ல, அதிமுக ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இந்த திமுக செய்துட்டு இருக்குதே தவிர மக்களுக்கு நலம் பயக்க வேண்டும் எண்ணம் துளி கூட திமுகவுக்கு கிடையாது. எப்போதுமே உள்ளாட்சி தேர்தல் நடத்தல, அது நடத்தக்கூடாது, நீங்க வந்து சரியா வந்து கணக்கீடுகள் நடக்க நடத்தப்படவில்லை அப்படின்னு தேர்தல் நீங்க போய் கேஸ போட்டு நிறுத்துனீங்க. அப்ப அதனால தான் முழுசா அப்ப தேர்தல் நடத்த முடியல. ஊரக உள்ளாட்சி மட்டும் நடத்திட்டு அப்ப எங்களால் நிதி வாங்க முடியல. நிலுவையில் இருந்த ஜிஎஸ்டி தரவில்லை. உங்க ஆட்சி வந்த உடனே எல்லாமே ஃப்ரீ பண்ணியாச்சு. ஆஸ் ஆன் டேட் எல்லா அமௌண்ட்டை கிட்டத்தட்ட ரிலீஸ் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அதுக்கு எல்லாம் நாங்க டெல்லிக்கு போகும்போதெல்லாம் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் குரல் கொடுத்ததன் விளைவு தான். அமித்ஷாவை கார் மாறி கார் மாறி சந்தித்தார்னு சொன்னீங்களே, மெட்ரோ ஃபேஸ் டூ யார் வாங்கி கொடுத்தா? உங்களுக்கு நூறு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கும் வேலை வாய்ப்புல பணம் நிறுத்தி இருந்தது இல்லையா? ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி நாங்க அது வலியுறுத்தி எங்களால் தான் அதெல்லாம் வலியுறுத்தப்பட்டது. அன்னைக்கு எட்டு வழிச்சாலைக்கு அப்படி போராடினீங்க. இன்னைக்கு நான் சென்னை டு சேலம், இப்ப சேலம் டு சென்னை திரும்பிச்சாது. இப்ப இன்னைக்கு வாய் திறந்தீங்களா எட்டு வழிச்சாலை பத்தி? நீட்டுக்கு அனிதா உட்பட இன்னைக்கு பதினாறு இருபத்தைந்து மாணவிகள் இருந்திருக்கிறார்கள். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? காவிரி அணை நான் மேகதாட்டு கட்டியே தீருவேன்னு சொல்றாரு. உங்க கூட்டணியில் தான் இருக்கீங்க, பிரச்சாரத்துக்கு போறீங்க கர்நாடகா, கட்டித்தான் பாருன்னு நீங்க அங்க சொல்ல வேணாம். ஒரு வார்த்தை ஒரு அறிக்கை விட உங்களுக்கு திராணி இருக்கிறதா? திமுக காங்கிரஸை எதிர்த்து மத்திய அரசாங்கத்துல இன்னைக்கு நீங்க போன முறையும் ஓரளவு ஸ்வீப் பண்ணீங்க பாராளுமன்ற தேர்தலில்.
சரி,
இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க தான் அத்தனை தொகுதிகளும் வைத்திருக்கிறீர்கள். எத்தனை முறை என்ன பிரச்சனைக்காக தமிழ்நாட்டு நலனுக்காக பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைத்தீர்கள்? பதில் சொல்ல முடியுமா? சரி, அது பாராளுமன்ற தேர்தல் விட்டுருங்க, நான் விட்டுறேன்.
சரி, பதில் சொல்லட்டும், அப்ப கேட்டுக்கலாம்.
நான் ஏன் இவர்களை பார்த்து பரிதாபமாக இருக்கிறதுன்னு சொன்னா, ஐநூற்றி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தீர்கள். இன்னைக்கு கூட நாலரை வருஷம், அது ஒண்ணு மூணு நாலு மாசத்துல தேர்தல் வரப்போது, அப்ப கூட உங்களால உங்களால் நீங்க செய்த சாதனைகளை சொல்லி நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொல்ல முடியலையே. நாங்கள் செய்த சாதனைக்காக, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியதற்காக, நல்லாட்சி தந்ததற்காக தனித்து நின்றே களம் காண்போம் ஒரு வார்த்தை அவங்க தலைவரை சொல்லிட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி, ஓகே, முதற்கட்ட பார்வை ஃபைன்.
எங்களை இல்ல அதே போல எங்கள் கட்சியில இவரை தவிர ஒரு ஆர் ராசாவோ சீனியர் கலைஞர் அண்ணா காலத்திலிருந்து ஆட்சி செய்த துரைமுருகன் போன்றவர்களோ யார் வேண்டுமானாலும் முதல்வராக முடியும்.
ம் சரி, பாயிண்ட் டேக்கன்.
நீங்கள் வாக்களித்தால் சொல்வதற்கு தெம்பும் திராணியும் இருக்கிறதா?
ஓகே, முதற்கட்ட பார்வை எடுத்துக்கலாம்.
எங்களை பற்றி எங்கள் கட்சியில யார் என்ன பேசுறாங்க, உள்ள என்ன சொல்றாங்க, எங்க கட்சியில உறுப்பினரே இல்லாதவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இதுதான் உங்களுக்கு வேலையா?
சரி, ஓகே மேடம்.
இதுல இருந்தே தெரிகிறதா?
ம் ஃபைன், முதற்கட்ட பார்வையா எடுத்துக்கிறேன்.
சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. இவர்கள் ஏதாவது செய்து இருந்தா தானே பேசுவதற்கு.
பதில் வாங்கிக்கலாம், பேசுவோம்.
பக்கத்து வீட்டை எட்டி பார்த்து குறை சொல்லி இப்படியே ஆட்சி நடத்தி விட வேண்டும், முடித்து விட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
சரி, பேசுவோம்.
அதனால் தான் இந்த முறை மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.
திரு பேசுவோம்.
இன்னும் எத்தனை ஆண்டு காணாலும் உங்களுக்கு கூப்பு.